Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இரத்த நிலவு எந்த நாளில் வரப்போகிறது, எவ்வளவு நேரம் நீடிக்கப் போகிறது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நமது விண்வெளி பல மர்மங்களும் அதிசயங்களும் நிறைந்தது. செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விண்வெளியின் கண்கவர் நிகழ்வுகளில் ஒன்றான முழு சந்திர கிரகணம் வர இருக்கிறது. கூடுதலாக இந்த நாளில் சந்திரன் ஒளிரும் இரத்த நிலவாக மாறும். சந்திரன் பூமியின் நிழலில் மெதுவாக செல்லும் போது அது இரவு வானம் முழுவதும் அடர் சிவப்பு நிறமாக மாறும். செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உலகம் முழு சந்திர கிரகணத்தை காணப்போகிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது நிலவு ஒரு குறிப்பிடத்தக்க சிவப்பு ஒளியை பெறும். இது பொதுவாக இரத்த நிலவு என்று அழைக்கப்படுகிறது. ஆசியா மற்றும் மேற்கு ஆஸ்திரேலியா முழுவதுமே இந்த கிரகணம் அதன் முழு வடிவத்தில் தெரியும். அதே நேரத்தில் பல பிராந்தியங்களில் உள்ள பார்வையாளர்கள் மங்கலான ஒளியில் அல்லது வேறு நிறத்தில் பார்க்கலாம். விண்வெளி அறிக்கையின்படி ஆசியா மற்றும் மேற்கு ஆஸ்திரேலியாவின் சில பகுதிகளில் உள்ள வானத்தை பார்ப்பவர்கள் செப்டம்பர் ஏழாம் தேதி தொடக்கம் முதல் முடிவு வரை முழு சந்திர கிரகணத்தை பார்ப்பார்கள். செப்டம்பர் ஏழாம் தேதி வரப்போகும் இந்த முழு சந்திர கிரகணத்தை இந்தியா, சீனா, ரஷ்யா, மேற்கு ஆஸ்திரேலியா, கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் அரபு நாடுகளில் வசிப்பவர்கள் சிறப்பாகவே காணலாம். வட அமெரிக்காவில் கிரகணத்தை காண முடியாது. இருப்பினும் அலாஸ்காவின் மேற்கு பகுதிகளில் ஓரளவு சந்திர கிரகணத்தை காணலாம். இங்கிலாந்து மற்றும் மேற்கு ஐரோப்பாவில் சந்திரன் உதிக்கும் போது பார்வையாளர்கள் கிரகணத்தின் சில பகுதிகளை காணலாம். பூமியின் நிழல் சந்திரனின் மேற்பரப்பை முழுவதுமாக மறைப்பது முழு சந்திர கிரகணம் ஆகும். சூரிய ஒளி சந்திரனை அடைந்தாலும் அது முதலில் பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக செல்கிறது. இது ஒளியை வடிகட்டி வளைக்கிறது. பூமியின் வளிமண்டலம் குறுகிய அலைநீளங்களை சிதறடிப்பதால் சிவப்பு நிறங்கள் மட்டுமே சந்திரனில் விழ முடியும். இதனால் சந்திரன் அந்த நிறத்தை மட்டுமே பிரதிபலிக்கிறது. சூரிய ஒளி பூமியின் வளிமண்டலத்தை அடையும் போது ஒளி சிதறுகிறது. நீலம் போன்ற குறுகிய அலைநீளங்கள் சிவப்பு போன்ற நீண்ட அலைநீளங்களை விட அதிகமாக சிதறுகிறது. சந்திரனை அடையும் போது சிவப்பு வளைந்து தொடர்கிறது. அதனால்தான் முழு சந்திர கிரகணம் சந்திரனை சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறத்தில் பிரகாசிக்க வைக்கிறது. இது இரத்த நிலவு என்ற சந்திரனை அழைக்க வழிவகுக்கிறது. இந்த ஆண்டு இந்தியாவின் கிட்டத்தட்ட அனைத்து பகுதிகளிலுமே இரத்த நிலவு தெரியும். அறிக்கைகளின்படி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கும். இரவு பதினோரு மணி முதல் நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு மணி வரை சந்திரன் முழு பூமி நிழலிலேயே இருக்கும். பெயருக்கு ஏற்றாற் போல சிவப்பு நிறத்தில் பிரகாசிக்கும். முழுமையான கிரகணம் செப்டம்பர் எட்டு அன்று அதிகாலை ஒன்று இருபத்தைந்து மணிக்கே முடிவடைகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.